சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் எந்த மதுகபு? சஹாபாக்கள் காலத்தில் மதுகபு இல்லை என்று யார் சொன்னது? இந்த நான்கு மதுகபு இல்லை, அவர்களுக்கிடையிலே மதுகபு இருந்தது. மதுகபுகளின் அடிப்படையை புரிந்து கொள்ளுவதற்கு முன்னால் கொஞ்சம் துவக்கத்தில் இருந்து நாம் யோசிக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கிற வரை சஹாபாக்களுக்கு எவருடைய விளக்கமும் தேவையில்லை. ஆங்காங்கே கேட்டுக்கொண்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்களுக்கு தேவையான விளக்கம் இஸ்திஃப்சார் கிடைத்துவிட்டது. ஏன் அதே காலத்திலேயே சஹாபாக்கள் பல்கி பரவி பல இடங்களில் வாழ்ந்த போது ஆங்காங்கே ஒரு இமாமை, ஒரு சஹாபியை, விவரம் தெரிந்த ஒருவரை மற்றவர்கள் பின்பற்றினார்கள். சஹாபாக்களின் காலத்திலே நாம் எடுத்தால் ஒட்டுமொத்த மக்காவும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவை பின்பற்றி இருப்பதற்கு ஏராளமான நூல்கள் சான்று உண்டு. ஒரு மதீனாவிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் எந்த மசலாவாக இருந்தாலும் கேட்டுக்கொள்வார்கள். ஒரு கூஃபாவிலே அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள், அவர்களிடத்திலே கேட்டுக்கொண்டார்கள். அப்ப மக்காவிலே இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு, மதீனாவிலே ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, கூஃபாவிலே இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு, பஸரா பெருவழியில் ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இதெல்லாம் கூட கிட்டத்தட்ட மதுகபு தான். வேண்டுமென்றால் ஹனஃபி ஷாஃபி பெயர்கள் அப்போது இல்லை, மதுகபுகள் இருந்தது. மதுகபுகள் இல்லை என்று இல்லை. சாதாரணமான முஸ்லிம்கள் இந்த பெரிய சஹாபாக்களிடம் கேட்டார்கள். சரி, சஹாபாக்களின் காலம் முடிவடைந்து விட்டது. தாபிஈன்களின் காலம் அதே போல அந்தந்த பகுதிகளுக்கு ஒரு இமாம் என்கிற ரேஞ்சில் தாபிஈன்களிலே இருந்தார்கள். ஒட்டுமொத்த மக்காவாசிகளும் அத்தா இப்னு அபீ ரபா ரலியல்லாஹு அன்ஹுவை நோக்கி படையெடுத்தார்கள். ஹஜ்ரத் அத்தா அவர்களிடத்திலே போய் தேவையான விளக்கங்களை எல்லாம் கேட்பார்கள். மதீனாவிலே சயீத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்களிடம், கூஃபாவிலே அல்லாமா இப்ராஹிம் நஹாயி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போன்றவர்களிடம். இது வந்து சஹாபாக்களின் அடுத்த காலம் நான் சொல்லுகிறேன், தாபிஈன்களின் காலம். பஸ்ராவிலே ஹஜ்ரத் அல்லாமா முஃபஸ்ஸிர் ஹஜ்ரத் ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இருந்தார்கள். அப்பவும் யாரிடமாவது கேட்டு மார்க்க விஷயத்தை பின்பற்றுதல் என்பது சஹாபாக்களின் காலத்திலும் இருந்தது, தாபிஈன்களின் காலத்திலும் இருந்தது. இதற்கு பிந்தைய காலங்களில் வந்துவிட்டார்கள், முஹத்திசீன்கள் வந்தார்கள், எல்லா ஹதீசுகளையும் ஒன்று திரட்டினார்கள், ஹதீசுகள் நூல் வடிவம் பெற்றது. இமாம்கள் வந்தார்கள், மசாயில்களை திரட்டினார்கள், ஃபிக்ஹ் சட்டங்களை ஏற்படுத்தினார்கள், அதற்கு மூல சட்டங்கள் என்று உசூலுகளை ஏற்படுத்தினார்கள். விளைவு ஃபிக்ஹும் உசூலுல் ஃபிக்ஹும் கிடைத்தது. அதிலே நிறைய பேர் வந்தார்கள். கால ஓட்டத்தில் எந்த நான்கு பேரை அல்லாஹ் தக்க வைக்க வேண்டும் என்று முடிவெடுத்தானோ அந்த இறையச்சத்தினுடைய பாரம்பரியத்திற்கு சொந்தக்கார நான்கு இமாம்களும் அவர்கள் கூறிய கருத்துக்களும் நான்கு மதுகபுகளாக நிலை பெற்றுவிட்டது.